Welcome to உயர்வு பாதை with Swathi. இன்னைக்கு நம்ம நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய மூன்று முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமான ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, don't be available to everyone every time. நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது கிட்ட இருந்து உங்களுக்கு மெசேஜ் வருது இல்லை கால் வருது அப்படின்னா உடனே அந்த மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணுறது, உடனே அந்த காலை பிக் பண்ணி அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுறது, இல்லை யாராவது ஏதாவது உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா அதையும் உடனே செஞ்சு முடிக்கிறது. இது எல்லாமே நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் எனி டைம் கிடைக்கிறீங்க, எனி டைம் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு available-aa இருக்கீங்க அப்படின்னா உங்களை அவங்க வேல்யூ பண்ண மாட்டாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து உங்கள் நேரம் போயிடும், உங்களோட எனர்ஜி குறைய ஆரம்பிக்கும், உங்களோட க்ரோத்தும் இந்த இடத்துலயே ஸ்டாப் ஆகி நிற்க ஆரம்பிக்குது. So don't be available to everyone every time. செய்யலாம், நல்லது செய்யலாம், மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். ஆனால் எல்லா டைமும் எல்லா நேரமும் எல்லாருக்கும் நீங்கள் இருக்கணும், கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்கும். ஸோ உங்களுடைய நேரத்தையும் நீங்கள் வேல்யூ பண்ணுங்க. When needed எல்லாருக்கும் நோ, என்னால் இது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு ஆரம்பிங்க. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டை கொஞ்சம் வளர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட் டிப் என்னன்னா, protect your time and energy. உங்களோட நேரமும் உங்களோட எனர்ஜியும் உங்களுடைய வாழ்க்கையோட கிரேட்டஸ்ட் வெல்த். அதாவது நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கிடைக்குது. ஆனா அதை யார் யாருக்கு நம்ம கொடுக்குறோம், நம்ம என்னென்ன நம்ம வாழ்க்கையில முடிவு பண்றோம், இது எல்லாமே அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம பண்ணி முடிக்கிறோம். என்ன பண்றோம்னா, அன்வான்ட் கால்ஸ் அட்டன் பண்றது, ரேண்டமா யாரையாவது போய் விசிட் பண்ணிட்டு வர்றது, தேவையில்லாத வீணான கான்வர்சேஷன் பண்றது, ட்ராமா பீப்புள், ட்ராமா பீப்புள்னா தேவையில்லாத கட்டுக்கதைகள், ஆஹ் பக்கத்து வீட்டு கதை, இந்த மாதிரி எல்லாம் பேசுறது, நெகட்டிவான ஃப்ரெண்ட்ஸை கூட வச்சுக்கிறது, ஏதாவது நம்மளோட லைஃப் ஃபார்வர்ட் மூவ் ஃபார்வர்ட் பண்ண விடாத அளவுக்கு பண்ணக்கூடிய நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு நம்மளோட ட்ராபேக்ஸ், நம்மளோட நெகட்டிவ்ஸை திருப்பி திருப்பி நம்மக்கிட்டேயே சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப்பை கூட வச்சுக்கிறது. இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்மளோட லைஃப் அதுல எங்க இருக்கு? தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத ஆஹ் பீப்புள்ஸ் கூட நம்ம போறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில அதெல்லாம் அவசியம் இல்லாத நம்ம ஃபில்டர் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம நிறைய பண்றோம். ஸோ இதையுமே நம்ம வந்து கட் பண்ணணும். So protect your time and energy and don't waste them for anyone. நீங்க டைமை கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா லைஃபையும் உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். So use your time uh, very useful, in something which is very useful and not in an unwanted calls, unwanted peoples, unwanted things, right? Okay. மூணாவது டிப் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரையாரிட்டைஸ் your life first. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்க வாழ்க்கை, உங்க growth, உங்களோட ஹாப்பினஸ், இதை தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அதாவது எல்லாருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம், என் லவ் கூட பண்ணுங்க. ஆனா உங்களை தியாகம் பண்ணி தான் அவங்க எல்லாருக்கும் நீங்க எல்லா டைமும் available-aa இருக்கணும்னு நினைக்காதீங்க. இப்ப எக்ஸாம்பிள், ஒருத்தவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னா உங்களுக்கு என்ன இருக்கு, நீங்க என்னவா இருக்கீங்க, அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்புறம் தான் மத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றது. அடுத்து ஹெல்ப் பண்ணலாம், உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்க தகுதிக்கும் உங்க தெம்புக்கும் மீறி ஒருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் செஞ்சு அதால நீங்க உங்களை துன்புறுத்திக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. லவ் பண்ணுங்க. லவ் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், லவ் பண்றது தப்பு கிடையாது. ஆனா லவ் பண்றவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் available-aa இருக்கிறது, அவங்களுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்றது, அவங்களோட நினைப்புலயே நம்மளோட வாழ்க்கையில பாதி நேரத்தை வந்து போக்குறோம். சும்மா உட்காந்துட்டு இருந்தா கூட உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா, உங்களோட லைஃப்க்கு ஏதாவது ப்ரையாரிட்டைஸ் பண்ற மாதிரி உங்களோட லைஃபை வேல்யூ பண்ணுங்க. அதை விட்டுட்டு லவ் பண்றவங்களுக்காகவே பாதி நாள் பாதி வாழ்க்கையை செலவு பண்றது வந்து it's waste of time. Nothing is I mean nothing is permanent in life, only it is temporary. Our life, our behaviour, our mental health is all permanent. So இதை நம்ம வந்து எப்படி வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கணுமே தவிர மற்றவங்கள வேல்யூ பண்ணி உங்க வாழ்க்கையை நீங்க வீணாக்கிக்காதீங்க. So what I'm tell telling is, so first priority நீ, செகண்ட் ப்ரையாரிட்டி நீங்க லவ் பண்றவங்களுக்கு கொடுங்க, லாஸ்ட் ப்ரையாரிட்டி அதிகமா வேல்யூ பண்ணாதவர்கள். யாரை நீங்க வந்து அதிகமா வேல்யூ பண்ண மாட்டீங்களோ அவங்களெல்லாம் தேர்ட் ப்ரையாரிட்டியில வச்சுக்கோங்க. ஸோ லவ் பண்றவங்க அப்படின்ற சென்ஸ் உங்க லவ்வர் கிடையாது, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும். ஸோ அவங்களெல்லாம் செகண்ட் ப்ரையாரிட்டியில வச்சுக்கோங்க. பஸ் பட் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி எப்பயுமே நம்மளுக்கு நம்மளா தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ நீங்க உங்களை முதல்ல இடத்துல வைத்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் ஆட்டோமேட்டிக்காவே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நம்ம நம்மளோட வாழ்க்கையை மாத்துறதுக்கான மூணு டிப்ஸ் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க இதுல நிறைய பேர் இதுல இருக்கிறது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருப்பீங்க. அவங்களாம் கமெண்ட்ல வந்து உங்களோட மனசுல இருக்கிற பாரம் இல்ல கஷ்டம் எது இருந்தாலுமே ஷேர் பண்ணுங்க. நான் உங்க கூட பேசுறேன், ரிப்ளை பண்றேன். ஓகேவா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த மூணு tips: don't be available to everyone every time, protect your time and energy, prioritize you first in your life. So இந்த மூணு habits உங்கள் வாழ்க்கையை காம், பீஸ்ஃபுல் அண்ட் பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி டெய்லி பாசிட்டிவ் videos தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் உயர்வு பாதை வித் ஸ்வாதியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Keep growing, keep watching. So if you want, I can also post the videos which is related to your life in your better way. Okay, thank you friends. Keep growing, keep watching and keep supporting our channel. Thank you.